ஈரெழுத்துச்சொற்கள். இலை, இ லை இலை. கூடை, கூ டை கூடை. ஆறு, ஆ று ஆறு. தேனீ, தே நீ தேனீ. குகை, கு கை குகை. மான், மா இன் மான். மேசை, மே சை மேசை. தோசை, தோ சை தோசை. ஆடை, ஆ டை ஆடை. காது, கா து காது. யானை, யா நை யானை. கண், கா இன் கண். மீன், மீ இன் மீன். கால், கா இல் கால். நரி, ந ரி நரி. ஆடு, ஆ டு ஆடு. கோழி, கோ ழி கோழி. காடு, கா டு காடு. கீரை, கீ ரை கீரை. குடை, கு டை குடை. ஏணி, ஏ நி ஏணி. மலை, ம லை மலை. மீசை, மீ சை மீசை. பால், பா இல் பால்.
நிலா, நி லா நிலா. எலி, ஏ லி எலி. மைனா, மை நா மைனா. ஊசி, ஊ சி ஊசி. மாடு, மா டு மாடு. காளை, கா லை காளை. கிளி, கி லி கிளி. பசு, ப சு பசு. பானை, ப நை பானை. ஏழு, ஏ ழு ஏழு. சுறா, சு ரா சுறா. பல், ப இல் பல். தேள், தே இல் தேள். புலி, பு லி புலி. ஆமை, ஆ மை ஆமை. பூனை, பூ நை பூனை. தேன், தே இன் தேன். மழை, ம ழை மழை. வடை, வ டை வடை. வீடு, வீ டு வீடு. வேர், வே இர் வேர். செடி, செ டி செடி. மணி, ம நி மணி. ஆணி, ஆ நி ஆணி. காடை, கா டை காடை. சாலை, சா லை சாலை. ஒளி, ஓ லி ஒளி. தேர், தே இர் தேர்.
தோடு, தோ டு தோடு. நெய், நே இ நெய். மொழி, மோ ழி மொழி. கொசு, கோ சு கொசு. பலா, ப லா பலா. புறா, பு ரா புறா. வீணை, வீ நை வீணை. மோர், மோ இர் மோர். தீவு, தீ வு தீவு. நாய், நா இ நாய். மூளை, மூ லை மூளை. வாழை, வா லை வாழை. வினா, வி நா வினா. பாறை, பா ரை பாறை. இசை, இ சை இசை. பேனா, பே நா பேனா. ரோஜா, ரோ ஜா ரோஜா. பூமி, பூ மி பூமி. ராணி, ரா நி ராணி. ஆண், ஆ இன் ஆண். பெண், பே இன் பெண். ராஜா, ரா ஜா ராஜா. புலி, பு லி புலி. காலை, கா லை காலை. மாலை, மா லை மாலை. வேலை, வே லை வேலை. கோல், கோ இல் கோல். கொடி, கோ டி கொடி. வால், வா இல் வால். முடி, மு டி முடி.
பனி, ப நி பனி. தலை, த லை தலை. படி, ப டி படி. குதி, கு தி குதி. ஓடு, ஓ டு ஓடு. கூடு, கூ டு கூடு. மண், ம இன் மண். கல், க இல் கல். உளி, உ லி உளி. முள், மு இல் முள். குடி, கு டி குடி. பாடு, பா டு பாடு. குழி, கு லி குழி. பசி, ப சி பசி. யார், யா இர் யார். தொடு, தோ டு தொடு. தேடு, தே டு தேடு. பார், பா இர் பார்.
Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.